thamilgavetrikalagam இணை செய்தி தொடர்பாளர் ரமேஷை கட்டி அணைத்த vijay. thamilgavetrikalagam முதல் பொதுக்குழு கூட்டமானது சென்னை திருவான்மியூரில் கட்சி தலைவர் vijay தலைமையில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியில் இணை செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள் பேசியுள்ளார். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அண்ணன் தளபதிக்கு உயிர் வணக்கம் என பேச தொடங்கிய அவர், ஒரு மாபெரும் புரட்சி, மக்கள் புரட்சி, அரசியல் புரட்சியை thamilgavetrikalagam என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தளபதியாக முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் அதில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ புரட்சியின் தேவை என்ன? நம் தலைவர் எதற்காக தேவை? நம் கழகம் எதற்காக தேவை? இப்படியெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம பதில் சொல்றதை விட மக்களே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? கருவில் இருக்கும் குழந்தை முதல் வயதான பாட்டி வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. இப்படி ஒரு ஆட்சி நமக்கு தேவையா? ஒரு அண்ணனாக தம்பியாக பாதுகாப்பு கொடுக்க thalapathivijay தான் வேண்டும் என தமிழக மக்கள் முடிவு எடுத்து விட்டனர். தினந்தோறும் கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் தொல்லைகளும் தான் இப்போது திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நமக்கு தேவையா? இதையெல்லாம் தட்டி கேட்க எங்கள் thalapathivijay தான் முதல்வராக வேண்டும் என கூறினார். நமக்கு பாசிச ஆட்சியும் வேண்டாம், பாயாச ஆட்சியும் வேண்டாம். பாசத்தோடு அரவணைக்கும் நமது அண்ணன் தளபதி விஜயோட ஆட்சிதான் வேண்டும். இதுதான் மக்களோட முடிவு. 2026 நிச்சயம் thamilgavetrikalagam வெல்லும் என அவர் பேசிய போது thalapathivijay அவர்கள் அவரது பேச்சில் மெய்சிலிர்த்து போய் அவரை கட்டி அணைத்து பாராட்டினார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.